இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால Jesus Christ Miracle Ministry YouTube channel பார்க்குற அனைத்து உள்ளங்களையும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். விருத்த சேதனம் குறித்து தான் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு விருத்த சேதனம் குறித்து ஒரு செய்தியை என்ன கொண்டு ஆவியானவர் உங்களோட பேசுவாங்க. கலாத்தியர் ரெண்டு ஏழு எட்டு படிக்கிறேன். அதுவும் அல்லாமல் விருத்த சேதனம் உள்ளவர்களுக்கு அப்போஸ்தலராய் இருக்கும்படி பேதுருவை பலப்படுத்தினவர் புறஜாதிகளுக்கு அப்போஸ்தலராய் இருக்கும்படி என்னையும் பலப்படுத்தினபடியால் விருத்த சேதனம் உள்ளவர்களுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி பேதுருவை பேதுருக்கு கையளிக்கப்பட்டது போல விருத்த சேதனம் இல்லாதவர்களுக்கு பிரசங்கிக்கும்படி அது எனக்கும் கையளிக்கப்பட்டது என்று கண்டு அப்படின்னு போட்டு. அப்போ பார்த்தீங்கன்னா விருத்த சேதனம் உள்ளவர்களுக்கும் என்ன செய்யணும், சுவிசேஷத்தை பிரசங்கிக்கணும் அப்படின்னு என்ன செஞ்சிருக்கு, பேதுருக்கு கையளிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் விருத்த சேதனம் இல்லாதவர்களுக்கும் என்ன செய்யணும், புறஜாதிகர்களுக்கும் சுவிசேஷத்தை அறிவிக்கணும், பிரசங்கிக்கணும் அப்படின்னு சொல்லி பவுலுக்கு கையளிக்கப்பட்டதுன்னு வேதவசனத்துல தெளிவா பவுல் சொல்றாரு. அப்போ அதை பார்த்தீங்கன்னா என்ன போட்டிருக்கு பாருங்களேன், சுவிசேஷம் பிரசங்கிக்கும்படி பேதுருக்கு கையளிக்கப்பட்டது அப்படின்னு போட்டிருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா என்ன சொல்றதுன்னா, விருத்த சேதனம்னா மாம் மாம்சத்தின்படி விருத்த சேதனம் பண்ணப்பட்டிருப்பாங்களா, அவங்களுக்கும் என்ன செய்யணும்னா நம்ம இப்போ வந்து என்ன சொல்லணும், நம்மளுக்கு வந்து இருதயத்தில் தான் நம்ம விருத்த சேதனம் பண்ணிக்கொள்ளணும், அதனால் நம்ம மாம்சத்தின்படி பண்ணக்கூடாது. அதனால நம்ம இப்போ வந்து நியாயப்பிரமாண காலத்தில் இல்லை, கிருபையின் காலத்தில் இருக்கோம் அப்படின்னு அவங்களுக்கும் என்ன செய்யணும், அந்த விருத்த சேதனம் உள்ளவர்களுக்கும் பிரசங்கம் பண்ணணும். அது வந்து பேதுருக்கு கையெழுத்து கையளிக்கப்பட்டது. அப்போ விருத்த சேதனம் இல்லாதவர்களுக்கும் என்ன செய்யணும், அதாவது ஆண்டவர் அறியாதவங்க, ஆண்டவரை பற்றி தெரியாதவங்க, புறஜாதிகர்களுக்கும் என்ன செய்யணும்னா சுவிசேஷத்தை சொல்லணும், பிரசங்கிக்கணும் அப்படின்னு பவுலாகிய அப்போஸ்தல அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு என்ன செஞ்சிருக்குது, கையளிக்கப்பட்டிருக்கு. அப்போ ரெண்டு பேருக்கும் என்ன செஞ்சிருக்குது, சுவிசேஷம் பிரசங்கம் பண்ணணும்னு அவங்களுக்கு வந்து என்ன செஞ்சிருக்குது, சொல்லப்பட்டிருக்கு. அப்போ என்ன போட்டிருக்குன்னா பலப்படுத்தினவர். அப்போ விருத்த சேதனத்தை பற்றி சொல்லணும்னு ஆண்டவர் என்ன செஞ்சிருக்காரு, ரெண்டு பேரையும் பலப்படுத்தியிருக்கார். அதாவது என்ன, மாம்சத்தின்படி விருத்த சேதனம் பண்ணவங்களுக்கும் சுவிசேஷம் சொல்லணும், பிரசங்கிக்கணும். இயேசு கிறிஸ்து வந்தாரு, மனுஷனுடைய அப்ப அக்கிரமத்துக்கு பாவத்துக்காண்டி அடிபட்டாரு, ரத்தம் சிந்தினாரு, அப்புறம் உங்களுக்கு கிருபையின் காலத்தினால உங்களுக்கு ரட்சிப்பை கொடுத்துருக்காரு. அப்போ உங்களுடைய விருத்த சேதனம் வந்து இருதயத்துல தான் பண்ணிக்கொள்ளணும், அது பரிசுத்தமா இருக்கணும் அப்படின்னு மாம்சத்தின்படி விருத்த சேதனம் பண்ணவங்களுக்கும் சுவிசேஷம் சொல்லணும்னு பேதுருக்கு என்ன செஞ்சிருக்குது, அது கையளிக்கப்பட்டிருக்குது. அது அவரு ஆண்டவர் என்ன செஞ்சிருக்கார், பேதுருவை பலப்படுத்தியிருக்காரு. அப்போ விருத்த சேதனம் இல்லாதவங்க, அதாவது ஆண்டவர் அறியாதவங்க, ஆண்டவரை பத்தி தெரியாதவங்க, புறஜாதியருக்கு அவங்களுக்கும் என்ன செய்யணும், சுவிசேஷம் பிரசங்கிக்கணும், ஆண்டவரை பத்தின சுவிசேஷத்தை பிரசங்கிக்கணும் அப்படின்னு பவுலுக்கு என்ன செஞ்சிருக்குது, அது வந்து கையளிக்கப்பட்டிருக்குது. அப்போ பவுலுக்கு அது என்னது, பவுலுக்கு ஆண்டவர் என்ன செஞ்சிருக்கார், பலப்படுத்தியிருக்கார். அப்போ நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க சகோதர சகோதரிகள் பார்த்தீங்கன்னா, நீங்க ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவங்க, அபிஷேகம் பெற்றவங்க, விசுவாசிகள் இருப்பீங்க. அப்போ நீங்கள் என்ன செய்யணும், அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களுக்கு, ஆண்டவர் அறியாத மக்களுக்கு என்ன செய்யணும், நீங்க சுவிசேஷத்தை பிரசங்கிக்கணும். அது வந்து என்ன செய்யணும், நீங்க ஆண்டவர் அறியாதவங்களுக்கு என்ன செய்யணும், பவுல் வந்து ஆண்டவர் அறியாதவங்களுக்கு தான் என்ன செய்தாரு, சுவிசேஷம் பிரசங்கின்னு பவுல் சொல்றாரு. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? ஆண்டவர் அறியாத மக்கள் உங்கள் பக் உங்கள் உங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய தெரிஞ்சவங்க சொந்த பந்தவங்களுக்குலாம் என்ன செய்யணும்? ஏசப்பா உங்களுக்காண்டி உங்கள் எல்லா பாவத்துக்காண்டி அடிபட்டார், ரத்தம் சிந்தினாரு, ரத்தம் சிந்தி மரிச்சாரு. அப்புறம் அந்த கிருபையின் காலத்தில் உங்களுக்கு ரட்சிப்பை கொடுத்து ரட்சிப்பை கொடுப்பாரு. நீங்கள் என்ன பாவம் என்ன அக்கிரமம் செஞ்சாலும் உங்களை மன்னிப்பார், மன்னிச்ச ஒரு ரத்தத்தினால கழுவி உங்களுக்கு ரட்சிப்பை கொடுப்பாங்க அப்படின்னு நீங்கள் என்ன செய்யணும்? ஆண்டவரை பற்றின சுவிசேஷம் நீங்கள் என்ன செய்யணும்? வீடியோ பார்த்துட்டு இருக்க சகோதர சகோதரிகள் ஆண்டவர் அறியாதவங்களுக்கு சொல்லணும். கண்டிப்பாக நீங்கள் சொல்லணும். அது உங்க உங்கள் மேலே உள்ளப்பட்ட கடமை. கிறிஸ்தவ சகோதர சகோதரிகளுக்கு சொல்கிறேன், ஆண்டவர் அறிஞ்சவங்க அபிஷேகம் பெற்றவங்க நீங்கள் என்ன செய்யணும்? ஆண்டவரை பற்றின சுவிசேஷம் சொல்லணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சபைகளில் பார்த்தீங்கன்னா சபைகளில் ஞானஸ்தானம் எடுத்திருப்பாங்க. சிலவங்க என்ன செய்வாங்க, முழுக்கு ஞானஸ்தானம் எடுக்காமல் தெளிப்பு ஞானஸ்தானத்தில் எடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் சிலவங்க என்ன பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, அந்த இன்னும் அந்த எப்படி சொல்கிறதுனா அந்த ஆவிக்குரிய லைஃப்பில் வராமல் சும்மா என்ன சொல்கிறதுனா எப்படி சொல்கிறதுனா இயேசுநாதர் வந்து எப்படி சொல்கிறது வந்தார் போன இயேசுநாதரை இயேசுநாதரை இந்த மாதிரி மரியாதை இந்த மாதிரி வச்சுட்டு என்ன செய்வாங்க, அந்த மாதிரி அந்த பரிசுத்தாவியை பற்றின வெளிப்பாடு இல்லாமல் இருப்பாங்க. அவங்களுக்கும் என்ன செய்யணும், அந்த வந்து சுவிசேஷத்தை சொல்லணும். அப்போ பார்த்தீங்கன்னா ஆண்டவர் அறிஞ்சவங்களுக்கும் ஆண்டவர் அறிஞ்சு ரட்சிக்கப்படாமல் இருப்பாங்க. பைபிள் வாசிப்பாங்க, ஜெபம் பண்ணுவாங்க, ஆனால் அவங்க வாழ்க்கை விழுந்து விழுந்து எந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு என்ன செய்யணும்? நீங்கள் வந்து கரெக்டான அந்த சபையில் உள்ள பாஸ்டர்மார்கள், ஆண்டருக்குள்ள நல்லா ரட்சிக்கப்பட்ட அபிஷேகம் பெற்றவங்க என்ன செய்யணும்? ஆண்டவர் அறிஞ்ச மக்கள் சிலவங்க விழுந்து போய் கிடப்பாங்க. தேவைக்கு மட்டும் ஆண்டவர் தேடுவாங்க, அதுக்கப்புறம் ஜெபம் பண்ண ஜெபம் பண்ணுவாங்க, அப்புறம் பார்த்தா உலக காரியத்தில் இருப்பாங்க. அப்படி விழுந்து விழுந்து எந்திக்கவங்களுக்கு என்ன செய்யணும்? அவங்களுக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கணும். அவங்க வந்து என்ன செய்யறது, அவங்க வந்து எப்படி சொல்றதுன்னா அவங்க வந்து அவங்களும் விருத்த சேதனம் பண்ணப்பட்டிருப்பாங்க. ஆனால் வந்து என்ன சொல்றதுன்னா அந்த இருதயத்துல பரிசுவா இருதயத்துல பரிசுத்தம் பண்ணி விருத்த சேதனம் பண்ணியிருக்க மாட்டாங்க. சும்மா என்ன சொல்றது, நம்மளும் ஆண்டவருக்குள்ள ஞானஸ்தானம் எடுத்துட்டோம், முங்கி எந்திரிச்சிட்டோம், நம்ம இப்போ நமக்குள்ள ஆண்டவர் இருக்காரு, நம்ம என்ன செஞ்சாலும் என்ன தப்பு செஞ்சாலும் ஆண்டவர் நம்மளோட இருப்பாரு, நம்மளோட ஜெபத்தை கேட்பாரு அப்படின்னு ஒரு சில சகோதர சகோதரிகள் இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு என்ன செய்யணும்? சுவிசேஷத்தை சொல்லணும், பிரசங்கிக்கணும். ஆண்டவர் வந்து என்ன செய்வாரு? பரிசுத்தமா இருக்கவங்க கூட தான் இருப்பாரு. உன் இருதயத்துல பரிசுத்தம் வேணும், நீ ஆண்டவருடைய ஏசப்பா சொன்ன அந்த வார்த்தையின்படி என்ன செய்யணும், நீ வாழ ஒன்று அர்ப்பணிக்கணும், அதுக்கு நீ கீழ்ப்படிஞ்சு நடக்கணும். அப்போனா தான் உன்னுடைய வாழ்க்கை ஜெப ஜெப ஜீவியம் நல்லா இருக்கும், உன்னுடைய வாழ்க்கையில பல ஆசீர்வாதத்தை பல நன்மைகளை காண முடியும் அப்படின்னு நினைச்சணும். அப்படிப்பட்ட சகோதர சகோதரிகளுக்கும் என்ன செய்யணும், நீங்க வந்து பிரசங்கம் பண்ணணும். அப்போனா தான் அவங்க வந்து என்ன செய்வாங்க, அந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில கரெக்டாக இருப்பாங்க. அவங்க வந்து என்ன சொல்றது, பரலோகம் போறதுக்கு அவங்களுடைய வழிகள் ஆயத்த ஆயத்தமா இருக்கும். அதனால என்ன செய்யணும், விருத்த சேதனம் உள்ளவங்களுக்கும் இல்லாதவங்களுக்கும் என்ன செய்யணும், பிரசங்கிக்கணும். வேதவசனத்துல பவுல் தெளிவா சொல்றாரு. அதனால என்ன ஞானஸ்தானம் எடுத்துட்டு என்ன செய்ய, ஒரு பரிசுத்தம் இல்லாம வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன செய்யணும், கண்டிப்பா பிரசங்கிக்கணும். வேதத்தின்படி அவங்க பரிசுத்தமா எப்படி வாழணும் வைக்கணுங்கிறத பிரசங்கிக்கணும். ஆண்டவர் அறியாம இருப்பாங்களா புறஜாதியர், ஆண்டவர் அறியாதவங்க, ஆண்டவரை பத்தி யாருன்னே தெரியாதவங்களுக்கும் என்ன செய்யணும், நீங்க சுவிசேஷத்தை அறி அறி அறிவிக்கணும். சுவிசேஷத்தை அறிவிக்கணும். சுவிசேஷம் சபைகள் அறிவிக்கப்படணும். அப்புறம் நிறைய சபைகள்ல பார்த்தீங்கன்னா இருந்த அதே ஆத்துமாக்கள் தான் இருக்கிறாங்க.
பத்து வருஷம் கழிச்சு போனாலும் சரி, அஞ்சு வருஷம் கழிச்சு போனாலும் சரி, அதே ஆத்துமாக்கள் தான் இருக்காங்க. இல்லை வெளியூர்ல இருந்து ஏதாவது கல்யாணம் பண்ணி பொண்ணுங்க வந்தா அதுதான் புதுசா இருக்கிறாங்க. பக்கத்துல அக்கம் பக்கத்துல சுத்தி நிறைய ஆண்டவர் அறியாத மக்கள் இருக்காங்க. அவங்களுக்கு சபையில் உள்ள பாஸ்டர் கூட என்ன செய்ய மாட்டேங்காங்க, சுவிசேஷம் சொல்ல மாட்டேங்காங்க. அந்த சபையில போறக்கூடிய அந்த சகோதர சகோதரி கூட சுவிசேஷம் சொல்லி நீங்க வாங்க சபைக்கு வந்து பாருங்க, உங்களுக்கு ஒரு இளைப்பாறுதல் இருக்கும், ஒரு சமாதானம் கிடைக்கும், உங்களுக்கு வந்து ஒரு விடுதலை கிடைக்கும்னு சொல்லி என்ன செய்ய மாட்டேங்காங்க. அந்த ஆத்துமாக்களை அழைப்பு கொடுத்து கூப்பிட மாட்டேங்காங்க. அப்ப எப்படி இது என்னன்னு எனக்கு புரியல. என்ன செய்யணும் நீங்க என்ன செய்யணும்? பக்கத்துல அக்கம் பக்கத்துல உள்ள ஒரு சில சிஎஸ்ஐ சபைகளை, என்ன சொல்ற சல்வேஷன் ஆர்மி, இப்படி ஒரு சில சபைகள்ல இன்னும் என்ன செய்ய மாட்டாங்க, அக்கம் பக்கத்துல உள்ள ஆத்துமாக்களை கூப்பிட்டு சபைகளை அவங்களுக்கு போதிக்கணும், அவங்களுக்கு பிரசங்கிக்கணும் அப்படின்னு சபையில் உள்ள பாஸ்டர்மார்கள் அங்கே உள்ள என்ன செய்யணும், அங்கே உள்ள விசுவாசிகள் அழைப்பு கொடுங்க. ஏன்னா கடைசி காலகட்டத்தில் இருக்கும். அதனால எல்லாத்துக்கும் என்ன செய்யணும், நீங்க அந்த சுவிசேஷத்தை பிரசங்கிக்கணும். அதுதான் பவுல் சொல்றாரு, புறஜாதிகளுக்கும் என்ன செய்யணும், புவிய சுவிசேஷத்தை பிரசங்கிக்கணும். அவர் புத புறஜாதிகளுக்கும் ஏசப்பா என்ன செய்தாரு, தகப்பனா தான் இருக்காரு. யூதனன்றல கிரேக்கனன்றல எல்லாருக்கும் தகப்பனா தான் இருக்காரு. அதனால என்ன செய்யுங்க, நம்ம சுவிசேஷத்தை எல்லாரும் கூடுமான அளவுக்கு நம்ம சபைகளை வாரம் வாரம் ஒவ்வொரு புது முகங்களை பார்க்கணும், மந்தைகளை ஆடுகள் வந்து பெருக்கணும் அப்படி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க விசுவாசிகள், கிறிஸ்தவங்க, பாஸ்டர்மார்கள் எல்லாம் ஒரு உறுதி எடுங்க. உறுதி எடுத்து என்ன செய்யுங்க, சுவிசேஷத்தை பிரசங்கிங்க. சுவிசேஷத்தை பிரசங்கி என்ன சொல்றீங்க, மந்தைக்குள்ள ஆடை பெருக்குங்க. அதுதான் உங்களுக்கு ஆசீர்வாதம். அதுதான் சபைக்குமே சபைக்கு சபைக்கு ஒரு ஆசீர்வாதம், உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம். பரலோக தகப்பன் என்ன செய்வாங்க, அதை கண்டு சந்தோஷப்படுவாங்க. உங்க சபையை இன்னும் ஆசீர்வதிப்பாங்க. அதனால நீங்க எல்லாரும் என்ன செய்யுங்க, சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி கிறிஸ்தவ மக்கள் அழைக்கப்பட்டிருக்கீங்க. அந்த அந்த உணர்வு உங்களுக்குள்ள இருக்கட்டும். கர்த்தர் தான் இந்த வார்த்தையின் மூலியமா உங்களோட கூட பேசியிருப்பாங்க. நீங்க கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட தேவ ஜனங்கள். கர்த்தர் கிருபை உங்களோட இருப்பதாக.